Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்க வேண்டிய பாக்கி தொகையை உடனடியாக வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதிய பலன்கள் மற்றும் ஓய்வூதிய பாக்கி தொகையான தொன்னூற்றி ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பல்கலைக்கழகத்திற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தேன்மொழி என்பவர் தனக்கு பதினெட்டு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தேன்மொழி குறிப்பிட்ட தொகையை உடனடியாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த போதிலும் பல்கலைக்கழகம் அதனை வழங்கவில்லை என கூறி அவர் மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். ஓய்வூதிய பலன்களை உடனுக்குடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாதோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் என மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு நிலுவை இருப்பதாக தெரிவித்துள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதி நானூற்று அறுபத்தி ஐந்து பேருக்கு மொத்தமாக தொன்னூற்று ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் நிலுவை உள்ளதை குறித்து கவலை தெரிவித்தார். பாக்கி தொகையை வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழக நீதித்துறை செயலருக்கு உத்தரவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்தது. தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்க வேண்டிய பாக்கி தொகையை உடனடியாக வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதிய பலன்கள் மற்றும் ஓய்வூதிய பாக்கி தொகையான தொன்னூற்றி ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பல்கலைக்கழகத்திற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தேன்மொழி என்பவர் தனக்கு பதினெட்டு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தேன்மொழி குறிப்பிட்ட தொகையை உடனடியாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த போதிலும் பல்கலைக்கழகம் அதனை வழங்கவில்லை என கூறி அவர் மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். ஓய்வூதிய பலன்களை உடனுக்குடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாதோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் என மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு நிலுவை இருப்பதாக தெரிவித்துள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதி நானூற்று அறுபத்தி ஐந்து பேருக்கு மொத்தமாக தொன்னூற்று ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் நிலுவை உள்ளதை குறித்து கவலை தெரிவித்தார். பாக்கி தொகையை வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழக நீதித்துறை செயலருக்கு உத்தரவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்தது.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்க வேண்டிய பாக்கி தொகையை உடனடியாக வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதிய பலன்கள் மற்றும் ஓய்வூதிய பாக்கி தொகையான தொன்னூற்றி ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பல்கலைக்கழகத்திற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தேன்மொழி என்பவர் தனக்கு பதினெட்டு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தேன்மொழி குறிப்பிட்ட தொகையை உடனடியாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த போதிலும் பல்கலைக்கழகம் அதனை வழங்கவில்லை என கூறி அவர் மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். ஓய்வூதிய பலன்களை உடனுக்குடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாதோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் என மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு நிலுவை இருப்பதாக தெரிவித்துள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதி நானூற்று அறுபத்தி ஐந்து பேருக்கு மொத்தமாக தொன்னூற்று ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் நிலுவை உள்ளதை குறித்து கவலை தெரிவித்தார். பாக்கி தொகையை வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழக நீதித்துறை செயலருக்கு உத்தரவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்தது.